விநாயகர் சதுர்த்திக்கு சிலையை வாங்கும் பொழுது எப்படி வாங்குவதென்று தெரியாமல் சில தவறான சிலையை வாங்குகிறோம். கடையில் பார்க்கின்ற எல்லா சிலையும் வாங்கக்கூடாது. விநாயகர் சிலை வாங்குவதற்கென்று முறை இருக்கிறது. அதனை பற்றி நம்முடைய முருகன் ஆராதனை சேனல் வீடியோவில் கூறியுள்ளோம். இதனை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். அதற்கு முன்னாடி நீங்க விநாயகர் சிலை வாங்கிவிட்டீர்களா என்பதை சொல்லுங்க. உட்கார்ந்திருக்கும் விநாயகரை தான் வாங்க வேண்டும். நின்று கொண்டிருக்கும் விநாயகரை வாங்கக்கூடாது. அதே போன்று திருஷ்டி விநாயகரை வாங்கக்கூடாது. விநாயகருடைய துதிக்கை இடது பக்கமாக திரும்பி இருக்கிறதா என்று பார்த்து வாங்க வேண்டும். இவரை வாங்கி நம் வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். நிறம் பார்த்து வாங்குவது அவசியமானது. விநாயகரை சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு ஆகிய நிறங்களில் வாங்க வேண்டும். இந்த நிறத்தில் இருக்கும் விநாயகரை வீட்டில் வைத்து வழிபட்டால் அதிர்ஷ்டம், செல்வ வளம், ஞானம், நிறைவான செல்வம் ஆகியவற்றை தரும். கையில் பிரசாதம் வைத்திருக்கும் விநாயகர் சிலையை வாங்க வேண்டும். இந்த மாதிரி வாங்குவதன் மூலம் காரிய தடை நீங்கும். நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும். விநாயகர்.